அதிகாரத்தை பகிர்ந்து கொடுப்பதற்கு அவர்கள் தயாராகவே இல்லை. மாகாண சபை அதிகாரங்களுக்கு கூட அவர்களுக்கு விருப்பமற்றவர்களாக தான் இருக்கிறார். அனைத்து இடங்களிலும் சிங்களத்தை முன்னிலைப்படுத்தி கொண்டு, பௌத்தத்தை முன்னிலைப்படுத்தி கொண்டு இலங்கையராக ஒன்றிணையுங்கள் என்று அழைப்பது,
இந்த வடக்கு கிழக்கு இந்த மக்கள் எண்பத்தி மூன்று ஜூலை கலவரத்தினுடைய மிக மோசமாக எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்டதை தார்பீப்பாய்களிலும் வெட்டியும் கண்கள் பிடுங்கப்பட்டும் கொல்லப்பட்ட அந்த நினைவுகளை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நாளில் நீங்கள் சகோதரத்துவத்தை பேசுகிறீர்கள் என்று சொன்னார்.
அதேபோல் தொல்பொருள் என்கின்ற பெயரிலே ஆங்காங்கே காணப்படுகின்ற சிறு சிறு தொல்பொருள் பொருட்களை அடையாளம் கண்டு அவற்றை சுற்றி இருக்கின்ற ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை எல்லாம் கைப்பற்றி வைத்திருக்கின்றார்கள். எதிர்காலத்திலே அதனை பௌத்தமயப்படுத்துவது, சிங்களமயப்படுத்துவது, இதுதான் இந்த இனப்பெரம்பலை மாற்றுகின்ற ஒரு நடவடிக்கை. இந்த இனப்பெரம்பல் மாற்றப்பட்ட நடவடிக்கையினால் முழுமையாக பாதிக்கப்பட்ட பிரதேசங்களாக
ஆனால் தமிழ் மக்களாக எங்களுக்கு இந்த சமத்துவம் பேசுகின்றவர்களை பார்க்க பயமாக இருக்கிறது.
பௌத்த அடிப்படையான விடயங்களை தங்களுடைய லட்சணைகளில் பொறிக்கப்பட்டு இது ஒரு பௌத்த நாடு, இது ஒரு சிங்களவருக்குரிய நாடென்ற தன்மையை அவர்களுக்குள் ஊட்டி ஊட்டித்தான்
வணக்கம், இது Chakaraviyugam. வார்த்தை என வாழ்கொண்டு கருத்துக்களோடு மோதுகின்ற களம். இன்றைய நாளும் ரஜீவ்காந்த் அவர்கள் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், இந்த அரசினுடைய இந்த அரசு செய்ய முடியாவிட்டால் இன்னும் ஒரு அரசு செய்ய முடியாது, ஆனால் இவர்களுடைய நம்பகத்தன்மை தொடர்பாகவும் இருக்கிறது என்று சொல்லி. ஏன் தங்களுடைய கொல்லப்பட்ட தங்களுடைய புதைக்கப்பட்ட தோழர்களுக்கு கூட நீதி வேண்டாம், தங்களுடைய தோழர்களை குறிப்பாக மன்னம்பேரியை கதிர்காமத்திலே நிர்வாணமாக அழைத்து சென்ற அதே இராணுவத்தை இப்போது தேசிய வீரர்களாக கொண்டாடுகிறார்கள். பொதுவாகவே ஆட்சி கதிரைகளுக்கு வருகிற போது இப்படியான மனநிலை வரும், எல்லாவற்றையும் பழசெல்லாம் மறந்து புதிய அவதாரங்களாக அவர்கள் மாறிவிடுகிறார்கள். இந்த நிலையில் இந்த NPP யினுடைய இந்த நகர்வுகள் எல்லாம் வெறுமனே தேர்தல் நாடகத்திற்காக இவ்வளவு காலம் இவர்கள் கூறிய கொள்கைகள், இவர்கள் தொடர்ந்து வந்த பற்றுதல்கள் எல்லாமே வெறும் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகத்தான் என்ற ஒரு கேள்வி எழவில்லையா?
நிச்சயமாக எழுகின்றது. உண்மையில் NPP யில் இருக்கக்கூடிய சில தோழர்களோடு நாங்கள் பணி வேலையாற்றி இருக்கின்றோம்.
நிச்சயமாக
அரசியல் கைதிகள் தொடர்பாக, பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பாக எல்லாம் இணைந்து பணியாற்றி இருக்கின்றோம். நேற்று எரங்க குணசேகர இங்கு வருகை இருந்திருந்தார், என்னை வந்து சந்தித்திருந்தார். அவர்களாம் என்னுடைய நெருங்கிய நண்பர். நாங்கள் அவர்களுடன் அரசியல் ரீதியாக முரண்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அவர்கள் சில வேளைகளில் இந்த நாட்டினுடைய டீப் ஸ்டேட் என்று கூறுவார்கள். பின்னணியில் இயங்கக்கூடிய ஒரு அரசு ஒன்று இருக்கின்றது எப்போவுமே. அந்த விடயங்களிலிருந்து இவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதனை மீறி செயற்பட முடியாமல் தடுமாறுகின்றார்களோ என்ற ஒரு சந்தேகம் எனக்கு இடைக்கிட வருவதுண்டு. ஆனால் என்ன பிரச்சனை என்றால் இவர்களுக்கு அதிகாரங்கள் தாராளமாக இருக்கின்றது. அதிகாரத்தை நீங்கள் மக்கள் தந்த அதிகாரத்தை உங்களுடைய தோள்களில் எடுக்காமல் செயற்பட்டால் அதனுடைய விளைவுகள் மோசமாகத்தான் இருக்கும்.
என்றால் N P P தொடர்பாக தொடர்ச்சியாக அனைவரும் வைக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு, அவர்கள் கூறிய விடயங்களுக்கும் செய்கின்ற விடயங்களுக்கும் இடையிலே பாரிய இடைவெளி ஒன்று இருக்கின்றது. குறிப்பாக N P P அரசு வர முதலே நாங்கள் அவர்களை எதிர்க்கின்ற ஒரு விடயம் இலங்கையினுடைய தேசிய இனங்களை அங்கீகரிக்க வேண்டும் என்பது. இலங்கையில் ஒரு தேசிய இனப்பிரச்சனை இருக்கின்றது, வடகிழக்கு tamil மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றது, முஸ்லீம் மக்களுக்கான பிரச்சனை இருக்கின்றது, தனித்துவங்கள் இருக்கின்றது, மலையக tamil மக்களுக்கான பிரச்சனை இருக்கின்றது. எனவே இந்த மூன்று தேசிய இனங்களையும் அங்கீகரித்து நான்காவது தேசிய இனமாக சிங்கள தேசிய இனம் இருக்கின்றது இந்த நாட்டில். அவர்களுக்கான பிரச்சனைகள் இனமாக அவர்களுக்கு இல்லை, அதிகாரங்கள் இருப்பதால், அதிகாரமற்ற இனமாக இவர்கள் இருப்பதால் இந்த தேசிய இன அங்கீகாரம் என்பதில் இவர்கள் என்றுமே அதற்கு தயாராக இருந்தது இல்லை. என்றுமே இவர்கள் அனைவரும் இலங்கையர்கள் என்ற ஒரு விடயத்தை தான் எப்பொழுதும் முன்வைப்பார்கள். இந்த அனைவரும் இலங்கையர் என்பதை நான் தொடர்ச்சியாக அனைத்து இடங்களிலும் கூறுகின்றேன். அதற்கான சாத்தியங்கள் என்றுமே ஏற்பட போவதில்லை. மொழி ரீதியாக, கலாச்சார பண்பாடு ரீதியாக நாங்கள் வேறுபட்டிருக்கின்றோம். எங்களுக்கு அடக்குமுறை இந்த நாட்டில் இருக்கின்றது, இன ரீதியான பாகுபாடு இருக்கின்றது, அசமத்துவம் இருக்கின்றது. இவ்வளவும் இருக்கும் பொழுது நீங்கள் இலங்கையர் என்ற கோட்பாட்டுக்குள் அனைவரையும் கொண்டு வர முடியாது. ஒரு தமிழரால் ஜனாதிபதி ஆக முடியாது என்பது அனைவருக்கும் தெரிகின்றது. எனவே அனைவரும் இலங்கையர் என்ற விடயத்தில் அவர் வர முடியாது. அவர் தமிழராகத்தான் தன்னை உணர்வார். மொழி ரீதியாக பார்க்கும் பொழுது மொழி உரிமை பல இடங்களில் மீறப்படுகின்றது. அடுத்தது வடகிழக்கு tamil பேசக்கூடிய இடங்கள் இடங்களில் எல்லாம் சிங்கள மொழியில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலையங்கள் தான் இருக்கின்றது. இப்படி சின்ன சின்ன விடயங்களில் கூட tamil மக்கள் தங்களை இன ரீதியாகவும் மொழியின் அடிப்படையிலும் அடக்குமுறை ஒன்றை நிகழ்த்துவதாக தொடர்ச்சியாக உணர்கின்றார்கள். அந்த அந்த உணர்வு இருக்கும் பொழுது அவர்கள் தமிழராகத்தான் தங்களை காட்டிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே இவற்றுக்கான தீர்வை இவர்கள் ஒருபொழுதும் முன்வைத்ததில்லை. அடுத்து மிக முக்கியமான ஒரு விடயம், அதிகாரத்தை பகிர்ந்து கொடுப்பதற்கு அவர்கள் தயாராகவே இல்லை. மாகாண சபை அதிகாரங்களுக்கு கூட அவர்களுக்கு விருப்பமற்றவர்களாக தான் இருக்கிறார்கள். இந்த அதிகார பகிர்வு தொடர்பாக மிக மோசமான நிலைப்பாட்டை இவர்கள் கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்த்து கொண்டிருந்தோம். இது N P P நிலைப்பாடு சார்ந்த பிரச்சனை. ஆனால் இவற்றை தாண்டி சில சாதகமான நிலைப்பாட்டை முன்னர் கொண்டிருந்தார்கள். பயங்கரவாத தடை சட்டம், காணாமலாக்கப்பட்ட போராட்டங்களில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். சந்திரசேகரன் எல்லாம் கலந்து கொண்ட ஒரு போராட்டத்தில் கைதாகி எல்லாம் இருக்கின்றார். அரசியல் கைதி போராட்டங்களில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ப பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்ற போராட்டங்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே இவர் இந்த மாதிரியான சாதகமான சூழ்நிலைகளாவது tamil மக்களுக்கு ஏற்படும் என்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தோம். அது நடக்கவில்லை. மற்றது உங்களுக்கு தெரியும், தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அரசியல் கைதிகளினுடைய விடுதலை, ஆஹ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை, பயங்கரவாத தடை சட்ட நீக்கம், மற்றது முக்கியமாக ஒன்று குறிப்பிட்டிருந்தார்கள், இனப்பெரம்பலை மாற்றுகின்ற நடவடிக்கையை நாங்கள் நிறுத்துவோம். இந்த இனப்பெரம்பல் எப்படி மாற்றப்படுகின்றது? இடங்கள், நிலங்கள் கைப்பற்றப்படுவதுதான். அரசு அதிகாரம் பல்வேறு துறைகளினூடாக செயற்படுகின்றது. பௌத்த கலாச்சார அமைச்சினூடாக இடங்கள் வித்தியாசமாக கைப்பற்றப்படுகின்றது. புனித பூமி என்று குச்ச வழியை ஃபுல்லாக முழுமையாக எடுத்து வைத்திருக்கின்றார்கள். அதே போல் தொல்பொருள் என்கின்ற பெயரிலே ஆங்காங்கே காணப்படுகின்ற சிறு சிறு தொல்பொருள் பொருட்களை அடையாளம் கண்டு அவற்றை சுற்றி இருக்கின்ற ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை எல்லாம் கைப்பற்றி வைத்திருக்கின்றார்கள். இது இரண்டாவது. மூன்றாவது, சட்டவிரோதமாக விகாரைகளை கட்டியிருக்கின்றார்கள்.
இப்படியெல்லாம் செய்வதன் முதன்மையான நோக்கம் அந்த இடங்களில் எதிர்காலத்திலே அதனை பௌத்தமயப்படுத்துவது, சிங்களமயப்படுத்துவது. இதுதான் இந்த இனப்பெரம்பலை மாற்றுகின்ற ஒரு நடவடிக்கை. இந்த இனப்பெரம்பல் மாற்றப்பட்ட நடவடிக்கையினால் முழுமையாக பாதிக்கப்பட்ட பிரதேசங்களாக திருகோணமலை, மட்டக்களப்பு, வவுனியா, மன்னார் இப்படி பல இடங்கள் இந்த இனப்பெரம்பலை மாற்றுகின்ற நடவடிக்கைகளுக்கான உதாரணமான இடங்களாக இருக்கின்றது. இனப்பெரம்பலை மாற்றுவது என்பது நாங்கள் இனங்களோடு சேர்ந்து வாழ மாட்டோம் என்கின்ற அர்த்தம் அல்ல. நேர்மையாக ஒருவர் அந்த இடத்தில் வந்து வீடு காணிகளை கட்டி எங்களோடு வாழ்வதெல்லாம் வேறு. ஆனால் தமிழர்கள் ஒரு இடத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடாது என்கின்ற அரசியல் நோக்கத்தோடு அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி வேறு இடங்களிலிருந்து சிங் சிங்கள மக்களை கொண்டு வந்து குடியேற்றுகின்ற அந்த செயற்பாடு தான் இந்த இனப்பெரம்பலை மாற்றுகின்ற நடவடிக்கை. இதற்கான அடிப்படை வேலை திட்டமாக தான் இந்த விகாரைகளை அமைக்கின்ற, தொல்பொருளினூடாக இடங்களை கைப்பற்றுகின்ற வேலைகள் எல்லாம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவற்றை நிறுத்துவோம் என்று NPP வாக்குறுதியை வழங்கியிருந்தார். நிறுத்தி இருக்கின்றார்களா? இல்லை. நேற்றும் கூட வெறுகல் பிரதேசத்தில் பத்து இடங்கள் தொல்பொருள்
அடையாளங்களாக
அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. தொல்பொருள் அடையாளம் காணப்படும் இடத்தை சுற்றி இருக்கின்ற நிலங்களையும் கைப்பற்றுவார்கள். அதில் விவசாயிகள் விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். விவசாயிகள் எவ்வளவு மோசமாக பாதிக்கப்படுகின்றார்கள் உங்களுக்கு தெரியும். குருந்தூர் மலையின் கீழ் இருக்கின்ற விவசாயிகள் கைது செய்யப்பட்டார்கள் கடந்த சில நாட்கள் வாரங்களுக்கு முன்னர். விவசாயிகள், இலங்கை விவசாயத்திலே பின்னடைந்து கொண்டு செல்கின்றது. அரிசி உட்பட அனைத்து விவசாய பொருட்களையும் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்கின்றது. எனவே ஒரு இனப்பிரச்சனையை காட்டி மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் அவருடைய அன்றாட தேவைக்கான உணவையும் மோசமாக பாதிக்கின்ற ஒரு வேலையை இவர்கள் செய்கின்றார்கள் என்பதை இந்த அரசு முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிறுவனங்களை கட்டுப்படுத்த வேண்டும், இந்த இனவாதத்தை கட்டுப்படுத்த வேண்டும், இந்த இனப்பரம்பலை மாற்றுகின்ற நடவடிக்கையை நிறுத்த வேண்டும். இவற்றுக்கெல்லாம் ஒரு அதிகாரத்தை அதி உச்சமாக ஒரு பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தி நிறுத்தினால் இங்கு எதிர்கட்சிகளுக்கு வேலை இருக்க போவதில்லை, தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வேலை இருக்க போவதில்லை. ஏன் இவ்வளவு பேர் என்று திரும்ப தமிழ் தேசிய கட்சிகளுக்கான ஆதரவுகள் எல்லாம் வடகிழக்கில் பெருகி கொண்டிருக்கின்ற பெருகிக் கொண்டிருக்கின்றது என்ற கேள்வியை அவர்கள் கேட்க வேண்டும். முதலில் இவர்களுக்கான ஆதரவு வந்தது, ஏன் மீண்டும் அது சுருங்கி இருக்கின்றது? ஏன் மறுமுனையில் அவர்களுக்கான ஆதரவு பெருகி கொண்டிருக்கின்றது? அவர்களுக்கான ஆதரவு பெருகும் பொழுது இந்த நாட்டிலே பிரச்சனைகள் தீராது, பிரச்சனைகள் இருக்கும். ஏனென்றால் இது ஒரு தேசிய இன பிரச்சனை, எங்களுடைய போராட்டமாக அது மாறும். மக்கள் குழம்பிக் கொண்டிருப்பார்கள், அன்றாட வாழ்க்கையில் ஈடுபட முடியாது, விவசாயம் செய்ய முடியாது, நாட்டின் பொருளாதாரத்துக்கு பங்களிப்பு செய்ய முடியாது. இந்த சூழ்நிலைக்குள் நாடு செல்லும் பொழுது ஒட்டுமொத்த நாடாக இலங்கை நாசமா போய் கொண்டிருக்கும். இதனை ஆட்சி செய்கின்ற ஒரு தரப்பு புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு அதிகாரத்தை பகிர்ந்தளிப்பதால் இவர்கள் எதையும் இழக்கப் போவதில்லை.
சமஷ்டி முறையினால் ஒரு ஆட்சி அமைப்பதால் சிங்கள தரப்பு எதையும் இழக்கப் போவதில்லை, மாறாக அவர்கள் இந்த நாட்டை கட்டி எழுப்புவார்கள். எனவே அந்த இடத்திற்கு இவர்கள் வருவதில்லை என்கின்ற அந்த விடயம் எங்களுக்கு பாரிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கின்றது. எனவே இவர்கள் சொன்னதை செய்யவில்லை என்கின்ற ஒரு விடயமும், இவர்கள் சொன்னதில் கூட கொள்கை ரீதியான முரண் என்பது எங்களுக்கு நிறையவே இருக்கின்றது என்ற அந்த விடயத்தையும் தான் நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
இப்படியாக இருக்குமாக இருந்தால் மக்கள் போராட்ட முன்னணியினுடைய ஒரு செயற்பாட்டாளர், தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய சிங்களவர்களோடு சேர்ந்து அரசியல் செய்யக்கூடிய ஒருவர், நீங்கள் குறிப்பிட்டது போலதான் இந்த விடயங்களை வைத்து பார்க்கிற போது ஈழத்தமிழர்கள் தங்களுக்கான ஒரு சுயாட்சி அலகை கோரியதும் அவர்கள் ஆயுதமேந்தி போராடியதும் இப்போது அரசும் பலர் தவறு என்று குறிப்பிடுகிறார்கள், சில செயற்பாட்டாளர்களும் கூறுகிறார்கள். இதனை நீங்கள் ஒரு செயற்பாட்டாளராக நீங்கள் கூறிய காரணங்களின் அடிப்படையில் பார்க்கிற போது ஏற்றுக்கொள்ள முடியுமா?
இல்லை, ஆயுத போராட்டம் வந்து எங்கள் மீது திணிக்கப்பட்டது. எங்களுடைய கட்சியில் கூட நாங்கள் அதை ஈழ விடுதலை போராட்டம் என்றுதான் எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்டிருக்கின்றோம். நாங்கள் ஆயுத போராட்டத்தை மீள உருவாக்கக்கூடாது என்பதில் குறிப்பாக இருக்கின்றோம். இன்னொரு ஆயுத போராட்டம் உருவாகக்கூடாது, யுத்தத்துக்கு எதிராக இருக்கின்றோம். ஆனால் ஒரு ஆயுத போராட்டம் உருவானதன் நியாயத்தை மறப்பதற்கு நாங்கள் இல்லை. அந்த ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டவருடைய அர்ப்பணிப்பை நாங்கள் மதிக்கின்றோம். அதற்கான அர்த்தம் இந்த நாட்டில் மீண்டும் ஒரு ஆயுத போராட்டம் உருவாக வேண்டுமோ அல்லது அந்த ஆயுத குழுக்களை நாங்கள் மக்கள் மத்தியிலே பிரபல்யப்படுத்துவதோ அல்ல. அதில் ஈடுபட்டவர்கள் சாதாரண மக்கள். என்னுடைய அக்கா தம்பி, அண்ணன் தம்பி, உங்களுடைய அண்ணன் தம்பி, ஒவ்வொரு வீடுகளிலும் ஒரு படம் இருக்கும். எனவே அவர்கள் சாதாரணமானவர்கள். அவர்களுக்கு நிகழ்த்தப்பட்ட கொடூரங்கள் எல்லாம் சில வேளைகளில் தூண்டுதலாக அமைந்திருக்கும். எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற அந்த இன அழிப்பு, கொழும்பில் இடம்பெற்ற அந்த இன அழிப்பு எவ்வளவு பேரை தூண்டி இருக்கின்றது விடுதலை புலிகளில் போய் இணைவதற்காக. எனவே இந்த தூண்டுதல்களை பற்றியெல்லாம் பல பக்கத்தில் நாங்கள் சிந்திக்க வேண்டும். வெறுமனே ஒரு சிறிய வாதத்தினூடாக ஆயுதம் எடுத்தது பிழை என்று நாங்கள் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அதற்கான தூண்டுதல்கள் எல்லா பக்கமும் இருந்திருக்கின்றது. அடக்குமுறை இருந்திருக்கின்றது, மோசமான கொலை கலாச்சாரம் இருந்திருக்கின்றது. எனவே ஆயுதங்களால் நாங்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்ற உணர்வு மக்கள் மத்தியில் தோன்றி இருக்கின்றது. இளைஞர்கள் தூண்டப்பட்டிருக்கின்றார்கள், தவறாக வழிநடத்தப்பட்டிருக்கின்றார்கள். அரசாங்கங்கள் இதனை கட்டுப்படுத்தவில்லை. மாறாக விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் கொடுத்த அரசாங்கம் எல்லாம் இலங்கையில் இருந்திருக்கின்றது. இப்படி பல சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது நாங்கள் வெறுமனே விடுதலை புலிகள் என்ற ஒரு விடயத்தை வைத்து மட்டும் இந்த ஆயுத போராட்டத்தை நாங்கள் தீர்மானிக்க முடியாது என்கின்ற ஒரு புள்ளியை நான் உங்களுக்கு தெளிவாக கூறுவதுடன் மற்ற இன்னொரு விடயத்தை நான் உங்களுக்கு குறிப்பிடுகின்றேன். எங்களுடைய கட்சி என்பது ஒரு இணைப்பு, மூன்று கட்சிகள் நிறைய செயற்பாட்டாளர்கள் கொண்ட ஒரு இணைப்பு. நான் அதில் கட்சியில் இல்லை, ஆனால் அந்த இணைப்பிலே ஒருவனாகத்தான் இருக்கின்றேன். என்னுடைய நிலைப்பாடுகள் என்னுடைய நிலைப்பாடுகள். ஆனால் கண் எங்களுடைய இணைப்பினுடைய அந்த கூட்டணியினுடைய நிலைப்பாடு என்பது tamil மக்களுக்கான சுயாட்சி அலகுகளை நாங்கள் அங்கீகரிக்கின்றோம். ஒற்றையாட்சிக்குள் அல்லாத ஒரு சுயாட்சியை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இரு சபைகள் மூலமாக மீளப்பெற முடியாத அதிகாரங்களை வழங்குவதற்கான முன்மொழிவை நாங்கள் எழுத்து மூலமாக அறிவித்திருக்கின்றோம். அதிலும் பார்க்க முதன் முதலாக நான் நினைக்கின்ற இலங்கையிலிருந்து வருகின்ற ஒரு கட்சி, தே ஒரு இலங்கை முழுவதும் போட்டியிட்ட ஒரு கட்சி, ஒன்பதாவது திருத்தச் சட்டத்தை நீக்குவதற்கான முன்மொழிவை செய்திருக்கின்றது. அதாவது பௌத்தத்துக்குரிய முன்னுரிமையை அரசியலமைப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாது tamil மக்கள் எதிர்நோக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்குமான சரியான தீர்வுகளை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். எனவே இவற்றை சாதகமாக தென்னிலங்கையிலிருந்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதற்கான இனவாத எதிர்ப்புகள் எங்களுக்கு இருந்தாலும் கூட நாங்கள் எங்களுடைய கொள்கைகளில் சரியான உறுதியாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இப்படி இருக்கிற போது தான் குறிப்பாக நீங்கள் குறிப்பிட்ட விடயங்கள் ஏராளமாக பேசப்பட வேண்டியது. நீங்கள் குறிப்பிட்டீர்கள் இலங்கை அரசியலமைப்பினுடைய ஒன்பதாவது திருத்தம் நீக்கப்பட வேண்டும் என்று சொல்லி. நான் ஒரு உதாரணத்தை சொல்லிவிடுகிறேன். அதாவது வடக்கு கிழக்கிலே tamil மக்களுடைய நிலங்களை ஆக்கிரமிக்கின்ற இலங்கையினுடைய தொல்லியல் திணைக்களம், அதாவது அவர்கள் புராவித்தியா என்று சொல்லிக்கொள்வார்கள், அதனுடைய லட்சணையை பார்த்தீர்களாக இருந்தால் அங்கே தாது கோபுரம் அடையாளப்படுத்தப்படுகிறது.
ம்
இனவாதத்தையும் இன நல்லிணக்கத்தையும் பேசுகின்ற அரசு தன்னுடைய மாற்றம் என்று சொன்னால் முதலில் செய்ய வேண்டியது இப்படியான அடையாளங்களை மாற்றுவது. வெறுகல் பிரதேசத்தில் நீங்கள் குறிப்பிட்டது போல பத்து இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது, குச்சவெளியிலே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி ஒவ்வொரு பிரதேசங்களிலும் ஒவ்வொரு ஆலயங்கள், வழிபாட்டு இடங்கள் ஒவ்வொன்றும், குருந்தூர் மலை, மத்தளமலை, இப்படி கந்தசுவாமி மலை, உங்களுக்கு தெரியும் இலங்கைத்துறை முகத்துவாரத்தில் இருக்கக்கூடிய இலங்கைத்துறை மலை, அங்கே புதிய ஒரு கதை சூ சூட்டப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய கந்தசுவாமி மலை இடமாற்றப்பட்டிருக்கிறது. மலைநீரியம்மனுடைய நிலைவரம் உங்களுக்கு தெரியும். கிழக்கிலே மலைநீரியம்மன் தரையிலே அமர்த்தப்பட்டிருக்கிறார், அங்கே விகாரை அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான விடயங்கள் எல்லாம் தொல்லியலின் பெயரில் மேற்கொள்ளப்படுகிறது என்று சொன்னால் அரசு இனவாதத்தையும் நீக்கி இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவோம் என்பவர்கள் இந்த லட்சணை விடயத்திலாவது மாற்றங்களை ஏற்படுத்துவார்கள் என்று நம்புகிறீர்களா?
லட்சண விடயங்களில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் முதலாவது நான் கூறுகின்றேன், இந்த நாட்டில் யாரெல்லாம் எங்களை இலங்கையர் என்று அழைக்கின்றார்களோ, tamil மக்கள் முஸ்லீம் மக்கள் என்று உங்களை அழைக்க வேண்டாம், நீங்கள் இலங்கையர் என்று குறிப்பிடுகின்றார்களோ, அவர்கள் முதலில் மாற்ற வேண்டியது இலங்கையினுடைய தேசிய கொடியை. இலங்கையினுடைய தேசிய கொடி ஒரு இனவாத தன்மை இருக்கின்ற ஒரு கொடி. அதாவது இந்த நாட்டிலே பெரும்பான்மையாக நாங்கள் தான் இருக்கின்றோம். வாழேந்திய சிங்கம் இருக்கின்ற அந்த சிவப்பு பகுதி சிங்களவருக்குரியது. அதிலே அரச இலை பௌத்தத்தை குறிக்கின்றது. ஒரு மதத்தையும் இனத்தையும் பெரிய அளவிலே வைத்துக்கொண்டு இரு பகுதிகளாக tamil முஸ்லிம் மக்களுக்கு சிறிய கோடுகள் மூலமாக நீங்கள் சிறியவர்கள் என்று குறிப்பிடுகின்ற அந்த கொடியை வைத்துக்கொண்டு மூன்று இனங்கள் இப்படித்தான் இலங்கையில் இருக்க வேண்டும் என்று நிர்ணயிக்கின்ற ஒரு இனவாத தன்மை வாய்ந்த தேசிய கொடியை வைத்துக்கொண்டு நீங்கள் எங்களை இலங்கையராக ஒன்றிணையுங்கள் என்று அழைப்பதில் எவ்வளவு சிக்கல் இருக்கின்றது. எனவே சில விடயங்களை அடையாளங்களை ஒரு தரப்பு வந்து மாற்றுமாக இருந்தால் இலங்கையராக சில வேளைகளில் ஒரு நாள் நாங்கள் எல்லாம் உணரலாம், எங்களுக்கு அந்த சுதந்திர காற்றும் விடுதலையும் வேண்டும். எங்களுக்கு தமிழராக ஒரு சிக்கலும் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. ஆனால் மறுமுனையிலே ஒரு மதத்திற்கான முன்னுரிமையை ஒன்பதாம் சரத்தினூடாக வழங்கி கொண்டு ஒன்பதாம் சரத்தில் பௌத்தம் இந்த நாட்டில் முன்னுரிமை பெற வேண்டும் என்கின்ற அந்த விடயத்தை குறிப்பிடுவதன் ஊடாக வடக்கு கிழக்கில் உங்களுக்கு தெரியும் எத்தனை இடங்களில் இந்த பௌத்தத்துக்கான முன்னுரிமை என்ற விடயத்தை வைத்துக்கொண்டு சட்டவிரோத விகாரைகள், அடுத்தது மதகுருமார், இந்த புத்த பிக்கோலினுடைய அடாவடித்தனங்களை எல்லாம் நாங்கள் எதிர்நோக்குகின்றோம். எத்தனை இடங்களை எத்தனை இடங்களை கைப்பற்றி வைத்திருக்கின்றார்கள். எனவே இதெல்லாம் வந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த முன்னுரிமையின் ஊடாக அவர்கள் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள், அடக்குமுறைக்காக பயன்படுத்துகின்றார்கள், ஏனைய இனங்களை கட்டுப்படுத்துவதற்காக பயன்படுத்துகின்றார்கள். அனைத்து சிங்கள மக்களுக்கும் தாங்கள் ஒரு பௌத்த சிங்கள நாட்டில் இருக்கின்றோம் என்ற விடயத்தை இலட்சணையினூடாக நீங்கள் குறிப்பிட்டது போன்ற தொல்பொருள் திணைக்களத்தில் இருந்த அனைத்து திணைக்களங்களிலும் பௌத்த அடிப்படையான விடயங்களை தங்களுடைய இலட்சணைகளில் பொறிக்கப்பட்டு இது ஒரு பௌத்த நாடு, இது ஒரு சிங்களவருக்குரிய நாடு என்ற தன்மையை அவர்களுக்குள் ஊட்டி ஊட்டித்தான் இந்த நாட்டிலே சமமாக வாழக்கூடிய tamil முஸ்லிம் மக்கள் மேல் அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விட்டு கொண்டு தொடர்ச்சியாக இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த நாட்டுக்கு சொந்தமற்றவர்கள் என்ற உணர்வை தொடர்ச்சியாக அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் வேறு யாரோ என்கின்ற உணர்வை அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன காரணம் என்றால் இது ஒரு பௌத்த நாடு என்கின்ற உணர்வை பௌத்த பேரினவாதம் இந்த மாதிரி இலட்சணைகளினூடாக சிந்தனைகளினூடாக அவர்களுக்கு விதைத்துக் கொண்டே இருக்கின்றது. எனவே சரியான ஒரு மாற்றம், ஒரு பொறிமுறை மாற்றம், இனவாதமற்ற ஒரு நாடு, மதவாதமற்ற ஒரு நாடு என்றால் முதலில் இந்த விடயங்கள் எல்லாம் மாற்றப்பட வேண்டும். தேசிய கொடியில் இருந்த அந்த மாற்றத்தை அவர்கள் கொண்டு வர வேண்டும், கடுமையாக உழைக்க வேண்டும், சிங்கள மக்களுக்கு எடுத்து கூற வேண்டும், அவர்களுக்கு எடுத்து கூற வேண்டும் என்று எங்களுடைய கட்சியின் சார்பாக நாங்கள் கூறுகின்றோம். ஒன்பதாம் சரத்திலே பௌத்தத்துக்கான முன்னுரிமை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதற்காக? ஏன் இந்த நாட்டில் எனக்கும் ஒரு பௌத்தனுக்கும் இடையிலே என்ன வேறுபாடு இருக்கின்றது? அவருக்கு முன்னுரிமை கொடுப்பதற்கான காரணம் என்ன? என்னை விட எந்த அடிப்படையில் அவர் முன்னுக்கு நிற்கின்றார்? இதே நாட்டில் இதே மண்ணில் பிறந்து இலங்கையன் என்ற பெயரில் இருக்கக்கூடிய எனக்கும் அவருக்கும் என்ன வேறுபாடு இருக்கின்றது? ஏதோ ஒரு வேறுபாட்டை நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கின்றீர்கள். அந்த வேறுபாட்டை களைந்து விட்டு நீங்கள் வாருங்கள். அந்த வேறுபாடுகளை அப்படியே வைத்துக்கொண்டு, இலங்கை கொடியை அப்படியே வைத்துக்கொண்டு, அனைத்து இடங்களிலும் சிங்களத்தை முன்னிலைப்படுத்தி கொண்டு, பௌத்தத்தை முன்னிலைப்படுத்தி கொண்டு இலங்கையராக ஒன்றிணையுங்கள் என்று அழைப்பது எந்த விதத்திலும் சாத்தியப்படாத ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிடுகின்ற விடயங்கள் நிகழுமாக இருந்தால் அது tamil மக்களுக்கு மிக மகிழ்ச்சியான ஒரு விடயம், இலங்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் மகிழ்ச்சியான விடயம். ஆனால் tamil மக்களாக எங்களுக்கு இந்த சமத்துவம் பேசுகின்றவர்களை பார்க்க பயமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் கடந்த காலத்தில் சமத்துவம் பேசியவர்கள் தான் இன்று இந்த அளவுக்கு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள், வெறியாட்டம் ஆடுகிறார்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு மாறி இருக்கிறது. கடந்த கால ராஜபக்சர்களுடைய அரசு நேரடியாக எங்களின் மீது சில விடயங்களை திணித்தது. ஆனால் இவர்கள் இல்லை இல்லை என்று சொல்லி வடக்கிலே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ஏக்கரை சுவீகரிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். விகாரைகளை இது தொல்லியல் திணைக்களத்தினூடாக ஆக்கிரமிப்புகள் இடம்பெறுகிறது. இன்னும் ஒரு பக்கம் பார்க்கிற போது இந்தியாவுக்கு நிலங்களை விற்க, இந்தியாவுக்கு வளங்களை விற்கக்கூடாது, இந்தியாவோடு பேசக்கூடாது என்ற ஜேவிபி இன்று முத்துநகரிலே அந்த மக்களை வெளியேற்றிவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே இருந்து வாழ்ந்த மக்களை வெளியேற்றிவிட்டு அதுவும் வரிதற்ற ஒரு கெசட், அதாவது வர்த்தமானி, அமைச்சரவையினுடைய அங்கீகாரம் இல்லாத வர்த்தமானியை வைத்துக்கொண்டு அந்த மக்களை வெளியேற்றி இருக்கிறார்கள் இந்தியாவினுடைய நிறுவனத்திற்கு வழங்குவதற்காக.
ம்
சம்பூரிலே மக்களுடைய விவசாய நிலப்பகுதிகளிலே சோலார் திட்டத்தை முன்வைப்பதற்காக சொல்லுகிறார்கள். இங்கு விவசாயம் வீழ்ச்சி அடைகிறது, தரிசு நிலங்களை வைத்திருப்பவர்களுக்கு எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்கின்றவர்கள் தங்களுக்கு எதிராக எடுக்க முடியாத நிலைமையில் இப்படியான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். ஆக நீங்கள் குறிப்பிடுகின்ற இந்த சமத்துவங்கள் இப்படியாகத்தான் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும், நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை அளிக்கப்பட வேண்டும், எப்படியெல்லாம் கடந்த காலங்களில் பேசியவர்கள் ஊழலை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மேசை நிறைய கோப்புகளை வைத்திருந்தார் அனுரகுமார திசாநாயக்க. இப்போது அவர்களுடைய நிலைமை என்பது குறிப்பிட்ட வரையறைக்குட்படுத்தப்பட்டுவிட்டது. அவர்கள் அதை பற்றி சிந்திக்கவே இல்லை. இப்படியாக இருக்கிற போது நீங்கள் சார்ந்து இருக்கக்கூடியதாக அல்லது நீங்கள் அடையாளப்படுத்துகின்ற உங்களுடைய அமைப்பு ஒன்பதாவது திருத்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறீர்கள். நீங்களும் ஒரு அதிகாரத்திற்கு வந்தால் இப்படியாக மாற மாட்டீர்கள் என்று என்ன நிச்சயம்?
அது ஒரு இது ஒரு எடுகோலின்
நிச்சயமாக நிச்சயமாக ரஜீவ்காந்த் மாற மாட்டார் என்று சொல்லி ரஜீவ்காந்த் கூறலாம். ஆனால் ரஜீவ்காந்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய தோழர்கள் மாற மாட்டார்களா? இதைவிட நீங்கள் பேசுகின்றது போல எத்தனையோ ஜேவிபியினுடைய உறுப்பினர்கள் பேசியிருக்கிறார்கள். நாங்கள் பார்க்கிற போது புல்லரிக்கிற மாதிரி எங்களுக்காக இவர்கள் பேசுகிறார்கள். குறிப்பாக நான் சொல்லுகிறேன், சம்பூர் பிரச்சனைக்காக முதல் முதலில் நாடாளுமன்றத்தில் பேசியது ஜேவிபி. ஆனால் இந்த சம்பூர் மக்களுடைய நிலப்பகுதியை இந்தியாவுக்கு வழங்குவதில் மும்முரமாக நிற்பது சம்பூர் பிரச்சனையால் தான் அருண் ஹேமச்சந்திரா ஜேவிபிக்குள் நுழைந்தார் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் அதே அருண் ஹேமச்சந்திரா இன்று அதனை நியாயப்படுத்துகின்றார்.
இது ஓகே, இப்படி தான். இப்போ எங்களுக்கு இருக்கின்ற வாய்ப்புகளை நாங்கள் பார்க்க வேண்டும். ஒன்று, இங்கு வெறுமனே tamil மக்களோடு இணைந்து ஒரு அரசியலை செய்யலாம். அப்படி இல்லை என்றால் சிங்கள மக்களுக்கு சரியான விடயங்களை நாங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும். ஒரு எடுகோலின் அடிப்படையில் நாங்கள் யாரையும் நிராகரிக்க முடியாது. இன்று எங்களுடைய கட்சியினுடைய தோழர்கள் அவர்கள் நீண்ட காலமாக இந்த கொள்கைகளில் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். நான் நம்புகின்றேன். நம்பிக்கைகளுக்கு இரண்டு விளைவுகள் இருக்கின்றது எப்பவும். ஒன்று, நீங்கள் நம்புற விடயம் நடக்கும், அல்லது அந்த நம்பிக்கைக்கு துரோகம் நடக்கும். ரெண்டுமே நம்பிக்கை என்ற விளைவு தான். நான் உங்கள் மீது நம்பிக்கை வைத்தால் ஒன்று, நீங்கள் என் நம்பிக்கையை காப்பாற்றுவீர்கள், அல்லது அந்த நம்பிக்கைக்கு எதிராக செயற்படுவீர்கள். ஆனால் நம்பிக்கை என்பது வாழ்க்கையினுடைய அடிப்படை. அரசியலும் அப்படிப்பட்ட ஒன்றுதான். ஆனால் வெறுமனே வெறும் நம்பிக்கை வார்த்தைகள் மட்டுமில்லை, நாங்கள் எழுத்து மூலமாக NPP அறிவிக்காத விடயங்கள் எல்லாம் நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். சிங்கள மக்களிடம் நேரடியாக கொண்டு செல்கின்றோம், பேசுகின்றோம். இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் நான் நம்புகின்றேன். நாளை ஏதாவது சிக்கல்கள் நடந்தால், கொள்கைகள் மாறுபட்டால் நாங்கள் சரியான இடங்களுக்கு இல்லை தனியே நின்று போராடுவோம். எங்களை பொறுத்தவரையில் இன்று எங்களுக்கு இருந்து பேசக்கூடிய ஒரு சிறந்த இடத்தில், எங்களால் செய்யக்கூடிய வேலைகளுக்கு ஒரு சிறந்த இடம் உண்மையில் உங்களுக்கு சொல்வதற்கு நாங்கள் NPP யோடு இணைந்திருந்தால் இன்றைக்கு ஒரு எம்பி ஆகி எங்களுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் அப்படி இல்லை, கொள்கை ரீதியாக இன்னும் சரியான இடத்துக்கு அவர்கள் வரவில்லை என்பதற்காக தான் நாங்கள் மிகவும் ஒரு சிறிய கட்சியில் தான் இருக்கின்றோம். எங்களால் பாரிய வேலை திட்டங்களை செய்ய முடியாது. எங்களுக்கு ஒரு எம்பி கூட கிடையாது. ஆனால் பதினாறு உள்ளூராட்சி உறுப்பினர்களை நாங்கள் பெற்றுக்கொண்டோம்.
குறிப்பிட்ட காலத்தில் ஒரு ஆறு மாதத்திலே நாங்கள் அவ்வளவு வளர்ச்சி அடைந்தோம். எங்களுடைய முயற்சி சில வேளைகளில் இருபது முப்பது அல்லது நாங்கள் இறந்த பிறகு அடுத்த தலைமுறைக்கு உதவியாக இருக்கும். ஆனால் எங்களுடைய கொள்கைகள் சரியானவை. இந்த கொள்கைகளிலிருந்து ஒரு பிறழ்வு ஏற்பட்டு யாராவது மாறுவார்களாக இருந்தால் நாங்கள் அதிலிருந்து இந்த கொள்கையோடு நிற்கின்ற ஒரு தரப்போடு இணைவோம். இன்று எங்களுக்கு இருக்கின்ற அதி உச்சமாக நாங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தரப்பாக நான் இதனை கருதுகின்றேன். சந்தேகங்கள், மாற்றங்கள், கடந்த கால அனுபவங்கள் எல்லாம் எடுத்து நானும் கவனிக்கின்றேன். ஆனாலும் ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு துரும்பையாவது நாங்கள் பிடித்து கொண்டு நகர வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. எல்லாவற்றையும் குற்றம் சாட்டி கொண்டு அல்லது வெறுமனே கடந்த கால அனுபவங்களை வைத்துக்கொண்டு இதுவும் இப்படித்தான் இருக்கும் என்ற ஒரு தீர்மானத்துக்கு என்னால் வர முடியாது. அப்படி வந்தால் செயற்பட முடியாது. ஏதோ ஒரு இடத்தில் நாங்கள் மோசமான கொள்கையற்ற ஒரு தரப்போடு நாங்கள் பயணிக்கத்தான் வேண்டும். அதுவும் குறிப்பாக சுயாட்சி அலகுகள், ஒன்பதாம் சரத்து நீக்கம், தேசிய அங்கீகாரம் எல்லாம் ஒரு காலமும் NPP தரப்பு பேசியது இல்லை. இவர்கள் பேசும்பொழுது எனக்கு அது ஒரு நீண்ட காலத்தில் tamil மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இனிய இனங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாரிய வெற்றியாக அதை நான் பார்க்கிறேன். அதனை கொண்டு செல்வோம், நம்பிக்கையோடு செல்வோம், அவ்வளவுதான்.
சரி, குறிப்பாக இப்போது யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருக்கிறீர்கள். நீங்கள் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்தது அரசியல் கைதிகளினுடைய விடுதலை தொடர்பான விடுதலை வேட்கை தொடர்பாக இடம்பெற்ற ஒரு பேரணிக்காக நிகழ்வுக்காக வந்திருக்கிறீர்கள்.
ம்
அதே சம நேரத்தில் இன்றைய நாளில் யாழ் தேவியூடாக ஒரு இளைஞர் கூட்டம், சோசலிச இளைஞர் முன்னணி ஜேவிபியினுடைய அவர்கள் சமத்துவ சகோதரத்துவ கொண்டாட்டங்களுக்காக வந்திருக்கிறார்கள்.
ம்
இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இந்த வடக்கு கிழக்கு இந்த மக்கள் எண்பத்தி மூன்று ஜூலை கலவரத்தினுடைய மிக மோசமாக எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்டதை தார்பீப்பாய்களிலும் வெட்டியும் கண்கள் பிடுங்கப்பட்டும் கொல்லப்பட்ட அந்த நினைவுகளை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நாளில் நீங்கள் சகோதரத்துவத்தை பேசுகிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எப்படியானவர்கள்?
நாங்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அந்த நினைவு நாளை, அந்த இன அழிப்பு நாளை, இன அழிப்பு நாளை மறவோம் என்ற அடிப்படையில் பொருளை கனத்தை மயானத்தின் முன்பாக இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு பேரணியை நடத்தியிருந்தோம். ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒரு அமை நடத்தியிருந்தோம். ஒரு அஞ்சலி நிகழ்வை செய்திருந்தோம், விளக்குகளை ஏற்றியிருந்தோம். இது வழமையாக எங்களுடைய சிங்கள சகோதரர்களோடு நாங்கள் இணைந்து செய்வது இந்த முறையும் செய்திருந்தோம். NPP யினர் கடந்த பல வருடங்களாக இதை செய்து கொண்டிருக்கிறார். இதே நாளில் இப்போ இதற்கு முன்னர் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு என்னுடைய நிகழ்வுக்கு கொழும்புக்கு சென்று சென்று கொண்டிருக்கும் பொழுது விகாரமாதவி பூங்காவிலே பார்த்தேன். பிரிக்க, நாட்டை பிரிக்க இடமளிக்க மாட்டோம் என்ற தலைப்பிலே அந்த நாளில் செய்து கொண்டிருந்தார்கள் ஒரு நிகழ்வை. ஏன்னா அந்த நாள் கருப்பு ஜூலை என்று நாங்கள் செய்கின்ற ஒரு நாள். இதனை சகோதரத்துவம் என்கின்ற அடிப்படையில் செய்ய மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இதனை கருப்பு ஜூலையாகவே அவர்கள் செய்யலாம். ஒரு கருப்பு ஜூலை இன அழிப்பு நாளில் நாங்கள் எங்களுடைய சகோதரர்களுக்கு வந்து வாக்குறுதி அளிக்கின்றோம், உங்களுக்கு இடம்பெற்றது ஒரு மாபெரும் கொடுமை, இனி இப்படி இடம்பெற நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், இனவாதத்தை விரட்டி அடிப்போம், சிங்கள மக்கள் மத்தியில் இருக்கின்ற இனவாத தூண்டுதல்களை இல்லாமல் அளிப்போம், அப்படி என்றான விடயங்களைத்தான் செய்ய வேண்டும். உண்மையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதலில் இப்படி ஒரு நிகழ்வு இடம்பெற்றது, அது ஒரு பிழையான நிகழ்வு, அதனை இனி இடம்பெறாமல் நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த ஏற்றுக்கொள்கிற தன்மை இருக்கணும். மற்றது இன்னொரு முக்கியமான விடயம், அதே நாளில் பலர் தங்களுடைய துன்ப கதைகளை, பலருடைய உறவினர்கள் இறந்த கதைகளை, பலருடைய வீடுகள், உடைமைகள், வியாபாரங்கள் அழிக்கப்பட்ட நினைவுகளை பகிர்ந்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் ஆடிப்பாடி ஒரு கொண்டாட்டம் போல் அதனை செய்வது பொருத்தமற்றது என்ற விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் இரங்க குணசேகர அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார். அவர்தான் இளைஞர்களை அழைத்து வந்தார். அவர் என்னுடைய நண்பர், எனக்கு மிக நீண்ட காலமாக நெருங்கிய நண்பர். நேற்று நான் இருந்த இடத்தில் நேற்று பின்னரும் அவரை சந்தித்தேன். சந்தித்து நான் இந்த விடயத்தையும் அவருக்கு கூறியிருந்தேன். என்னுடைய அதிருப்தியை நான் தெரிவித்திருந்தேன். இந்த விடயத்தில் நான் அவ்வளவு உடன்படவில்லை, இது ஒரு முறையான விடயம் அல்ல. நீங்கள் சகோதரத்துவ தினத்தை இன்னொரு நாளில் செய்யலாம், இந்த நாளை கருப்பு ஜூலையாகவே நீங்கள் செய்ய வேண்டும், அதுதான் முறையாக இருக்கும் என்கின்ற விடயத்தை நான் அவருக்கு கூறியிருந்தேன்.
குறிப்பாக அரசியலில் மிகப்பெரிய நாகரிகம் மன்னிப்பு கேட்பது. இன்று வரை tamil மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி அநீதிகளுக்காக எந்த ஒரு சிங்கள தலைவரும் கொன்றவர்கள் வேண்டாம், அவர்கள் கொன்றவர்கள் என்று சொல்லுகிறவர்களோடு கூட இன்று வரை மன்னிப்பு கேட்கவில்லையே. இப்படியான ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆக இறுதியாக நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்ள வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. tamil மக்கள் உள்ளக பொறிமுறையிலான விசாரணைகளை விரும்பவில்லை. நீங்கள் எப்படியான விசாரணை முறைகளுக்கு ஆதரவளிக்க விரும்புகிறீர்கள்? சர்வதேச விசாரணை ஒன்று தேவை என்று tamil மக்கள் கூறுகிறார்கள். உங்களுடைய கட்சியினுடைய கோட்பாட்டின் அடிப்படையில் சர்வதேச விசாரணை ஏற்றுக்கொள்வீர்களா?
நாங்கள் சர்வதேச விசாரணைக்கு முட்டுக்கட்டையாக இருக்க போவதில்லை ஒரு பொழுதும். ஆனால் ஒரு கட்சியாக நாங்கள் நிலைப்பாட்டிலே குறிப்பிட்டிருக்கின்றோம். அதாவது இன்று இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் tamil மக்களுக்கு சரியான தீர்வுகளை வழங்காத ஒரு நிலையிலே அவர்களுக்கு வேறு வழியே இல்லை. அவர்கள் சர்வதேசத்திடம் நீதி கேட்பதற்கு நாங்கள் அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குகின்றோம், ஒரு பக்கபலமாக இருக்கின்றோம். ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையாளர் வரும்பொழுது நாங்கள் எங்களுடைய விடயங்கள் எல்லாம் அவர்களுக்கு கடிதம் மூலம் அவர்களுக்கு கொடுத்திருந்தோம், வழங்கியிருக்கின்றோம். எனவே நாங்களும் ஜெனீவா செல்கின்றோம், பேசுகின்றோம். சர்வதேச பொறிமுறையில் எங்களுக்கு எந்தெந்த அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும், நாங்கள் ஜிஎஸ்பி பிளஸ் தொடர்பாக ஐரோப்பிய ஒன்று ஒன்றியத்திடம் பேசியிருந்தோம். சர்வதேச மன்னிப்பு சபையுடன் தொடர்ச்சியாக இலங்கையில் நடக்கின்ற கொடூரங்கள் தொடர்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். எனவே நாங்கள் சர்வதேசத்தோடு இணைந்து தான் வேலை செய்கின்றோம். அதனால் எங்களுக்கும் அந்த சிக்கல் இல்லை. ஆனால் நாங்கள் ஒரு காலகட்டத்தில் ஒரு ஆட்சி பொறுப்புக்கு வந்தால், ஒரு அரசியல் கட்சி என்பது ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம் என்கின்ற கொள்கையை தான் வைத்திருக்கும். வருவது வராது வேறு, வந்தால் சர்வதேசத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, நாங்களே தீர்வை வழங்குவோம் என்கின்ற அந்த உறுதிமொழியை நாங்கள் tamil மக்களுக்கு வழங்கியிருந்தோம். அது நாங்கள் ஒரு அரசியல் உறுதிமொழியாக வழங்குகின்றோம். அன்று அந்த அரசாங்கம் ஏமாற்றமாக இருந்தால் tamil மக்கள் சர்வதேசத்தை தான் நாட வேண்டும். அதில் நாங்கள் முட்டுக்கட்டையாகவோ அல்லது ஒரு தடையாகவோ இன்று இல்லை என்ற இன்று இருக்கிற அரசாங்கங்களுக்கு அழுத்தம் என்பது சர்வதேசத்திலிருந்து தான் வர வேண்டும். ஏனென்றால் உள்ளக பொறிமுறை மீது நம்பிக்கை இல்லை என்பதன் முத முழுமையான அர்த்தம் என்னவென்றால், முப்படை தளபதியாக இருக்கக்கூடிய ஜனாதிபதிக்கு கீழ் தான் இராணுவம் இருக்கின்றது. இராணுவத்துக்கு மேல் தான் பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. தனக்கு மேல் இருக்க குற்றச்சாட்டை தானே விசாரிக்கின்ற சூழ்நிலையில் இலங்கை அரசாங்கங்கள் இல்லை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம்.
நன்றி திரு ரஜினிகாந்த் அவர்களே. குறிப்பாக நிறைய விடயம் பேசியிருக்கிறோம். இந்த நாட்டில் tamil மக்கள் ஏன் போராடினார்கள், ஏன் இன்று வரை tamil மக்கள் தங்களை ஒரு தனித்த இனமாக பார்க்கிறார்கள்? நீங்கள் குறிப்பிடுவது போல இலங்கையர்களாக அவர்கள் தங்களை அடையாளப்படுத்த முடியாததற்கான காரணம் அந்த தரப்பும் இவர்களை இலங்கையர்களாக ஏற்றுக்கொள்வதற்கு தயாரில்லை. செம்மணியிலே நேற்று முன்தினத்திற்கு முதல் நாள் ஒரு பால் போத்தல் எடுக்கப்பட்டது, நேற்று முன்தினம் காப்பு எடுக்கப்பட்டது. இப்படியாக குழந்தைகளையும் கொன்று குவித்தவர்களுடைய நீதி என்பது வேண்டப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் பேசுகின்ற விடயங்கள் அனைத்துமே சாத்தியமானால் காலம் எங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு மிக அமைதியான ஒரு சூழல் உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காலம் தீர்மானிக்கட்டும். நன்றி உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக பகிர்ந்து கொண்டதுக்கு.
நன்றி பிரியங்கன். மிகவும் காத்திரமான பல விடயங்களை இங்கு உரையாட வாய்ப்பு கிடைத்தது. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். நன்றி.
நன்றி நேயர்களே, இன்றைய நாளில் பேசியிருக்கிறோம். குறிப்பாக மக்கள் போராட்ட முன்னணியினுடைய செயற்பாட்டாளர் ரஜினிகாந்த் அவர்கள் எங்களோடு நிறைய விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். ஆளுகின்ற NPP அரசினுடைய கடந்த கால வாக்குறுதிகள் அவை இப்போது நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. NPP அரசோடு காலிமுகத்திடல் போராட்ட களத்தில் ஒன்றாக இருந்தவர், நிறைய அனுபவங்களை பெற்றவர். அவர் தன்னுடைய அனுபவங்களின் மூலமாக இந்த விடயங்களை எல்லாம் விளக்கியிருக்கிறார். மற்றும் ஒரு காணொலியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.